மக்கள் திலகம் MGR என்ன பண்ணியிருக்காரு, ஒரு முறை அவரோட ராமாவர் வீட்டிலேருந்து சத்யா ஸ்டுடியோக்கு காரில் போயிட்டே இருக்காரு. அப்பொழுது ஓட்டுநர் யார்? ராமசாமி அவர்கள். அதாவது சென்னையில் கிண்டி பகுதி தாண்டி கார் போயிட்டே இருக்கு. தலைவர் என்ன பண்றாரு, ராமசாமி அவரை பார்த்து, ராமசாமி காலையில் 500 ரூபாய் கொடுத்தேன் டிஃபன் சாப்பிட சொல்லி, மீதம் என்ன ஆயிற்று என்று வினவ கூட இருந்த உதவியாளருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஏன்னா மக்கள் திலகம் MGR கேள்வி கேட்கிறாருன்னா ஏதோ வில்லங்க இருக்குன்னு யோசிக்கிறாரு. உடனே அந்த ஓட்டுநர் என்ன பண்றாரு, அப்படியே கார் ஓட்டிட்டு கணக்கு சொல்லிட்டே வர்றாரு. தலைவர் என்ன பண்றாரு, மொத்தம் 364 ரூபாய் ஆயிடுச்சு, மீதம் 136 ரூபாய் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் இவர் தூக்கி வாரி போட்டுடுச்சான். அவர் என்ன பண்றாரு, ஐயா இந்த மாதிரி காசு இருக்கு, நான் ஸ்டுடியோவில் வந்து கொடுக்குறேன்னு. தலைவர் என்ன பண்றாரு, காரை நிப்பாட்டு அப்படின்றாரு, மீதம் பணத்தை எடுன்றாரு. இவர் என்ன பண்றாரு, ஐயா தலைவரே 100 ரூபாய் தான் இருக்கு, மீதம் 36 ரூபாய் செலவு செய்து விட்டேன் என்று கூற, தலைவரா அட மண்டு, நீங்கள் செலவு செய்யும் போது, அதாவது அந்த கணக்கு சொல்லும்போது இதையும் சேர்த்து சொல்லிவிட்டால் என்ன, இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னாராம். அதை பார்த்த பிறகுதான் உதவியாளருக்கு நிம்மதியாச்சான், அந்த ஓட்டுநருக்கு நிம்மதியாச்சான். அதாவது தலைவர் பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்போதுமே யாரும் சந்தேகப்பட மாட்டார். ஆனால் அந்த கணக்கு செலவு செய்ததை சொல்லிவிட வேண்டும். ஏன்னா அந்த ஓட்டுநர் மேல் தலைவருக்கு தீரா பற்று பாசம் அதிகம்.